வந்து அடக்குமுறை கொண்டு வரீங்களா? இதுக்கு மக்கள் எவ்வளவு கோரிக்கை ஏதாச்சும் நீங்க கேக்குறீங்களா?
அப்படி கிடையாது. நான் சொல்றேன், இல்ல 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 இப்ப நீங்க சொல்ற வார்த்தைக்கு இப்ப வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
சொல்லுங்க.
எதுக்காக காவல்துறையினுடைய பாதுகாப்பு கொண்டு போட்டோம்னாக்கா மக்களுக்கு உள்ள வந்து பிளான்ல அவங்களோட மன கொந்தளிப்பு பிளான்ல காமிச்சிட்டாங்கன்னா நீங்க சொல்ற விதத்துல ஏற்படுறோம் இல்லையா?
சார் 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 ஊர் மக்கள் ஐயாயிரத்தி ஐநூறு சார், ரெண்டாயிரத்தி ஐநூறு போலீஸ் எதுக்கு சார் உள்ள போடுறாங்க
அதாவது அதான் அந்த கூட
நடுவு சைடுல இவ்வளவு மக்கள் இருக்கா? இந்த மக்கள்
சார்? எங்க வீட்டை விட்டு வெளில வர முடியல சார்.
ரைட்டு, இவ்வளவு மக்கள் இருக்கா?
இல்ல
ஒவ்வொருத்தவங்களா சொல்லுங்க உங்க கருத்தை.
ஏதாச்சும் உடம்பு ஏதாவது பத்திக்கிச்சுன்னா இப்ப ஊருக்கே பாதிப்பு இறங்குது.
யாராவது ஒருத்த பேசுங்க. யாரையும் ஒத்த பேசுங்க. இல்ல இல்ல காவல்துறை கொண்டு ஒண்ணு பேசுங்க.
சொல்லுங்க, தனியான இடத்துலயா இருக்கு.
காவல்துறை கொண்டு வந்து இவ்வளவு தூரம் போட்டிருக்கீங்க.
நான் சொல்றேன், அரசாங்கம்
இல்ல சார், இவ்வளவு போலீஸ் தேவை இல்லைங்களா சார்? எதுக்கு சார் இவ்வளவு போலீஸ்?
ரிலீஸ் ஆனா அதாவதுங்க அந்த கேஸ் கேஸ் போட்டுறீங்களா பத்து பேர் மேல? யாரு கேஸ் போட்டது?
காவல்துறை தான் நாங்க தான் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். ஏன்னா வந்தா என்ன காரணம்னாக்கா
நீங்க தான் ரெக்கார்டு பண்ணிருக்கீங்க. யார் ரெக்கார்டு பண்ணது? யாரு கேஸ் போட்டது?
அந்த இடத்துல வந்து அன்னைக்கு விட்டுருந்தாக்கா அந்த வயல்ல வந்து ஒரு நேரம் ப- பரவி இருக்காது. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை வாங்கன்னு போட்டோம்.
இல்ல இல்ல கேஸ் போட்டதான் சொல்லிட்டேன். பரவுனது அதை விட்டுருங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இது ஒரு கேஸ் போட்டுறீங்க, ஒரு பத்து கேஸ் போட்டுறீங்க, அவங்க குழம்பு அப்படின்னா அது கேஸ் யாரு போட்டது?
நாங்க தான் போட்டிருக்கோம்.
நீங்க தான் போட்டுறீங்க.
யாருங்க உங்க மேல போட்டிருக்கோம்.
இல்ல
சார் அங்க யாருமே போட்டாங்க இல்லையா?
எந்த பேரும் போட சொல்ல, அந்த பத்து பேர் மேல போட்டுறீங்க.
எதுக்காக போட்டிருக்கோம்னா அந்த அஞ்சு பேர் சொல்லியிருந்தாங்கனாக்கா மக்கள் கேட்டிருப்பாங்க.
அந்த அஞ்சு பேர் சொன்னா அஞ்சு பேர் சொன்னா அஞ்சு பேர் சொன்னா கேட்டுருவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
நீ உங்களுடைய கற்பனையில நீங்க போட்டீங்க. நீங்க வந்து கரெக்டா புடிச்சீங்களா ஆளுங்கிறது எனக்கு தெரியும், புரியுதுங்களா? அதுல யாராரு காலு ஆணிக்கால் உள்ளவன் ஓடவே முடியாது, அவனை புடிச்சு ஏத்திட்டு போய் அவன் மேல கேஸ் போட்டுறீங்க. ஆதாரத்தை நிரூபிக்கிறதுக்கு நான் ஆதாரம் ஆதாரம்
அதாவது சார், ஜெயராமன் சார் போலீஸ் பக்கத்துல தான் நின்று இருந்தாங்க. அவங்க ஏதாவது வன்முறையில ஈடுபட்டாங்களா? இல்ல அவங்க கையில ஏதாவது ஆதாரம் ஆதாரம் இருக்கு ஏதாவது இருந்ததுங்களா?
யாரு வன்முறையில ஈடுபட்டது, யாரு என்ன பண்ணதுங்கிறது பொதுமக்களுக்கு எங்களுக்கு தெரியும்.
அவங்க மேல கொலை முயற்சின்னு நீங்க வந்து ஃபைல் பண்ணிருக்கீங்க.
நீங்க வட்டையா ஒரு கேஸ் போட்டு நீங்களே அதை ஒத்துக்கிட்டீங்க, நீங்க தான் கேஸ் போட்டீங்க. ஆனா நீங்க ஏதாவது கடை திறக்க சொல்றீங்க, சொல்ல மாட்டீங்க.
இல்ல, இப்ப வந்து அவங்க மேல வந்து கொலை முயற்சின்னு
இந்த வன்முறையை வந்து
நீங்க தானே கேஸ் போட்டீங்க.
கேஸ் பண்ணிருக்கீங்க.
நீங்க நானா சொல்றேன், நீங்க கேஸ வாபஸ் வாங்க, நாங்க எல்லா கடையும் திறந்து திரும்பி பழைய
தவிர்த்திருக்கலாம்ல, தவிர்த்திருக்கலாம்ல.
அவங்கள முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க.
நிலைமைக்கு வந்துடும்.
கேஸ நீங்க வாபஸ் வாங்கிட்டு நீங்க அவங்கள முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க.
நீங்க தானே கேஸ் போடுறீங்க, நீங்க கேஸ வாபஸ் வாங்கலாம். நாங்க நாங்க என்ன சொல்றோம், பேச்சுவார்த்தைக்கு வரோம்.
நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கப்புறமா மேற்கொண்டு நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரோம்.
நீங்க நீங்க தான் கேஸ் போடுறீங்க, கேஸ் வாபஸ் வாங்க,
நாங்களும்
வாபஸ் வாங்க, அவங்க வெளில
நாங்க
ரெவன்யூ
வரட்டும்,
பேச்சுவார்த்தைக்கு வரோம்.
டிபார்ட்மெண்ட்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்
நாங்க பேச்சுவார்த்தை கட்டுப்படுறோம்.
நீங்க தான் கேஸ் போட்டீங்க, அதை சொல்லிட்டீங்க.
சொல்றீங்க, நீங்க தான் சொல்றீங்க.
நீங்க ஆஹ் நீங்க தான்
வரவேற்று தான் போட்டிருக்கோம்.
அதான் நீங்க வாபஸ் வாங்க சார், வாபஸ் வாங்க
போடுறீங்க, நீங்க கேஸ் வாபஸ் வாங்க. யாரு கொலை முயற்சின்னு ஒண்ணு போடுறீங்க.
கேஸ வாபஸ் வாங்குங்க.
யார் யாரு கொலை பண்றதுக்கு யாரு தாக்குனா, எந்த ஆயுதத்துல வந்தாங்க, யாரு வந்தா சொல்லுங்க?
நீங்க கேஸ வாபஸ் வாங்க, அவங்க பத்து பேரை ரிலீஸ் பண்ணுங்க. இல்ல, ஜெயராமன் சார் அவ்வளவு போலீஸ் அவங்க பக்கத்துலதான் நின்றுட்டு இருக்காங்க.
யாராச்சும் கொலை பண்ணாங்களா?
அவங்க கையில என்ன
அவங்க பத்து பேரை வச்சு கத்தி எடுத்து வந்தாங்களா, இல்ல அருவா எடுத்து வந்தாங்களா, இல்ல துப்பாக்கி எடுத்து வந்தாங்களா? கொலை முயற்சின்னு ஒண்ணு போட்டுருக்கீங்க.
சார். பசையில காலையில இருந்து கடந்தாங்க சார், சாப்பிடாம காலையில இருந்து ஆறரை மணில இருந்து சாயங்காலம் ஆறரை காலம் மட்டும் வருவாங்க வருவாங்க, மாவட்ட ஆட்சியாளர் வருவாங்க வருவாங்க சார் உட்கார்ந்துருக்காங்க.
புரியுதா? கேஸ் போட்டிருக்கிறது நீங்க தான் போட்டிருக்கீங்கிறது எல்லாருக்குமே தெரியும், வேற யாரும் போடல. அது நானா சொல்றேன், எங்களோட நிபந்தனை என்ன?
அவங்க அவங்க
இரு, எங்களோட நிபந்தனை என்ன? கேஸ வாபஸ் வாங்கி அவங்க வரணும். அதான் அதுக்கான முயற்சி நீங்க பண்ணவே இல்ல. கடையை துற, திரும்பி வாங்க, திரும்பி வாங்க, கடையை துறங்க, கடையை துறங்க, இந்த பிரச்சனை பண்ணாதீங்கிறீங்க தவிர அந்த கேஸ வாபஸ் வாங்கிட்டு ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட மாட்டேங்கிறீங்களா?
நாங்க கடையை திறந்தா மக்களுக்கு பாதிப்பு.
நீங்க
மக்கள் பாதிச்சா தான் இருக்கிறோம்,
மக்கள் பாதிக்கிறாங்க சார்.
நாங்க மக்கள் பாதிச்சு தானே இருக்கோம்.
மக்கள் பாதிச்சா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
பத்து பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
அவங்க விடுதலை பண்ணலாம் சார் பேச்சுவார்த்தை
பேச்சுவார்த்தைக்கு அது என்னாலும்
பேச்சு வருது,
இதெல்லாம் kathiramangalam அழிஞ்சு ஆசைப்படுறீங்க, அழியட்டும் சார். வேற ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
வேற ஒண்ணும் கிடையாது.
வேற எதுவும் பேசுங்க.
அதாவது சார், தெரியும்.
சொல்லிருங்க.
அதாவது சார் உங்க மனசுக்கே தெரியும் என்ன தப்பு பண்ணாங்க இல்லைன்னு
உங்க டிபார்ட்மெண்ட் கேஸ வாபஸ் வாங்க. அவங்க வெளில வந்து நாங்க பேசுறோம்
நீங்க எல்லாம் கேஸ் போடுறீங்க, இந்த கேஸ வாபஸ் அன்னைக்கு வந்து கொலை முயற்சின்னு ஒரு கேஸ் போடுறீங்களா? அவங்க எல்லாம் அருவா எடுத்து வந்தாங்களா, கத்தி எடுத்து வந்தாங்களா, துப்பாக்கி எடுத்து வந்தாங்களா?
இல்ல போலீஸ்காரங்களை அடிச்சாங்களா, மண்டை உடைச்சாங்களா, இல்ல வண்டிக்கு ஏதாவது சேதாரம் பண்ணாங்களா?
செஞ்சது யாரோ ஒருத்தவங்க, மாட்டினது ஒரு பத்து பேர்.
போலீஸ்காரங்க மண்டை உடைஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க.
சார்.
ஏங்க, அது அது மக்கள் அது ஒரு கலவரம் தான், அது ஒரு கலவரம் தான்.
மக்கள் சார், மக்கள்
ஆனா நான் பத்து பேரை புடிச்சு கொலை முயற்சின்னு போடுறீங்களா?
ஊர் மக்களே பொம்பளைங்க சார். கர்ப்பிணி ஒரு பொண்ணு அபார்ஷன் ஆயிடுச்சு சார். உங்களுக்கு தெரியல சார்?
ஆஹ் உங்களுக்கு தெரியுங்களா?
ஒரு பொண்ணு கர்ப்பிணி நாலு மாசம் பொண்ணு அபார்ஷன் ஆயிடுச்சு சார்.
தெரியல சொல்ல முடியலங்க. ஒரு பொண்ணுக்கு அபாசனம் ஆயிருக்கு, அதை நாங்க போய் யார்கிட்ட போய் முறையிடும் போது நாங்க போலீஸ்காரங்க கொலை முயற்சி தாக்கல் நாங்க சொல்ல முடியுமா?
உங்களுக்கு யார்கிட்ட சார் நாங்க சொல்றது?
நாங்க எதுக்காக வெயிட் பண்ணோம்னா,
கவர்மெண்ட் சார் தவறான விஷயத்துல ஏன் சார் யூஸ் பண்றீங்க?
சொல்லுங்க, எங்களோட முடிவு அந்த பத்து பேரை வெளில வரணுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம.
ஐயா வந்து அதை பார்வையிட்டாதான் தெரியும். அதுக்குள்ளேயே நீங்க அதை மூடி மறைச்சிட்டீங்கன்னா எந்த யாருக்கு
அதுதான்
அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நாங்க நாங்க தயார் சார்.
எதுவும்
பேச்சுவார்த்தை நாங்க எல்லாரும் வரோங்க,
எங்க நீங்க கூப்பிடாத கூட வரோம். ஆனா பத்து பேர் வெளில வரணும்.
நாங்க வரோம்.
கோரிக்கையை நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்றோம்.
வைங்க சார், வைங்க சார், நூறு பர்சன்ட் வைங்க
சொல்லுங்க சொல்லுங்க சார்,
சொல்லுங்க.
வைங்க சார்.
கலெக்டர் வந்து நேரா
சொல்லுங்க.
மெயினா
பேசுனாங்க.
புரியுதா? அவங்க வரணும். நீங்க பாட்டு கொலை போட்டா
பத்து பேர் வெளில வரணும்.
வாபஸ் வாங்கி அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க.
பத்து பேர் இல்ல அண்ணா, பத்து பேர் ஒன்பது பேர் இல்ல, பத்து பேர்.
அதுக்கப்புறம் மேற்கொண்டு நாங்க பேச்சுவார்த்தைக்கு வர்றோம்.
கேஸ் வந்து பத்து பத்து பன்னெண்டுன்னு போட்டாங்க.
ஒரு பையனை சார் வீட்டுல இருந்து கொண்டு அடிச்சு இழுத்துட்டு போனாங்க சார். தெருவுல இருந்து அடிச்சு இழுத்துட்டு போனாங்க சார்.
அன்னைக்கு நீங்க இல்ல, அதே காவல்துறை தான் அடிச்சு அவனை இழுத்துட்டு போகுது. ஆனா நீங்க என்ன செய்வீங்க? அதெல்லாம் இல்லன்னு நீங்க செய்வீங்க. கேட்டா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்க பார்த்தோம், நாங்க அவங்க நீங்க பாக்கல, அவ்வளவுதான். நாங்க பாத்துருக்கோம். எங்களை பொறுத்தவங்க அவங்க வரணும், எந்த பிரச்சனையும் இல்லாம
சாதாரணமான சுமூக நிவாரணங்கிறது வந்து இந்த பத்து பேரும் வெளியில வரணுங்க.
வெளியில வரணுங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் சார் எங்களுக்கு வேற ஒண்ணும் பத்து பேர்
பொதுமக்களுடைய
அவங்க வெளியில வந்தாதான் பேச்சுவார்த்தை. ஏங்க
அதுக்கு மட்டும் பேச்சுவார்த்தை கிடையாது சார். பேச நாங்க மாட்டோம் சார்.
ரெண்டாவது அவங்க எல்லாம் வந்து ஹைகோர்ட்ல போய் ஜாமீன் எடுக்கிற மாதிரி ஒரு நிலையில கேஸ்
எங்களை கடை திறக்கிறதுனால ஒண்ணும் கிடையாது, புரியுதுங்களா? கடை திறந்து விட்டா மட்டும் நாங்க வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம்னு நீங்க சொல்ல முடியாதுல.
இது வந்து நிழல் தான்
நாங்க திரும்பி ஒரு போராட்டம் பண்ணலாம் நாங்க. புரியுதா? எது வேணா செய்யலாம். கடைங்கிறத மட்டும் நீங்க இது பண்ணிக்காதீங்க, சரியா? கடை திறந்துட்டா kathiramangalam பிரச்சனை தெரிந்து போச்சு அப்படிங்காதீங்க.
தீராதுங்க.
kathiramangalam பிரச்சனை இருக்கு. கடை வந்து அவங்களோட விருப்பத்துக்காக அவங்க மூடி இருக்காங்க, புரியுதா? ஊரு அவங்க ஊரை சார்ந்தவங்க அதனால மூடி இருக்காங்க, அவ்வளவுதான்.
இல்ல பொதுமக்களே என்ன பண்றாங்க, நாங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, முதல்ல அவங்க பத்து பேரை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறமா நாங்க பேச்சுவார்த்தைக்கு வர்றோம்னா அவங்க சொல்றாங்க.
வெளியில வரணும் தான் எல்லாரோட கோரிக்கையும். நீங்க ஏதாவது பண்ணி அந்த பத்து பேர் வரணுங்கிற எங்களோட ஒரு கோரிக்கையை.
Okay sir, thanks.
அதுதான்.
கோரிக்கை.
Okay sir.
ஆஹ்.
ஒரே நிமிஷம். அன்னைக்கு கலவரத்தை காரணம்.